அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்து வகையான அமல்கள் இருக்குது. அந்த அமல்களை செய்தால் அல்லாஹ் சொர்க்கத்தில் நமக்கு மாளிகையை தருவான். அது எப்பேற்பட்ட மாளிகைனா யாராலையும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத மாளிகை. வாங்க என்னென்ன அமல்கள்னு டக்குன்னு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்துடலாம். முதலாவது அமல் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தாங்க, யார் பத்து தடவை குல் அல்லாஹு அஹது சூறாவை ஓதுவாரோ அவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் மாளிகை தருவான். அப்போது உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் கேட்டாங்க, கொஞ்சம் கூட ஓதினா கூட ஓதினா கொஞ்சம் கூட கட்டி தருவான் அல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள். இரண்டாவது அமல் என்னவென்றால் ஒரு மனுஷனுடைய கஷ்டத்தை போக்குவது. அதாவது அந்த மனிதனுக்கு பொருளாதாரத்தில் கஷ்டம் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் கூட கஷ்டம் இருக்கலாம். அந்த கஷ்டத்தை போக்குனா அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் மாளிகையை கொடுப்பான். மூணாவது அமல் என்னவென்றால் பள்ளிவாசல் கட்டி கொடுப்பது. அதாவது அல்லாக்காக பள்ளிவாசல் கட்டுவது, சும்மா பேருக்காக அந்த மாதிரி கட்டக்கூடாது, அல்லாவுக்காக கட்டி கொடுக்கணும் அந்த பள்ளிவாசல். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் மாளிகையை தருவான். நாலாவது அமல் என்னவென்றால் சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் லுஹா தொழுகை நாலு ரக்காத் தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் மாளிகையை தருவான்னு. அதே மாதிரி லொஹர் தொழுகைக்கு முன்னாடி நாலு ரக்காய் தொழுகிறாங்களோ லொஹருடைய சுன்னத் நாலு ரக்காய் தொழுகணும். அஞ்சாவது அமல் என்னவென்றால் ஒரு நோயாளியை சந்திக்க செல்வது அல்லாவுக்காக. அப்படி இல்லையா சும்மா ஒரு முஸ்லீம் சகோதரரை போய் சந்திப்பது. அந்த அப்போ தான் மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க, நீ மனமானவன், நீ நடந்து போனதெல்லாம் மனமானது, சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை எடுத்துட்டியே அப்படின்னா நோயாளியை விசாரிக்க போனால் கூட அல்லாஹ் சொர்க்கத்தில் மாளிகையை தருகிறான். ஆறாவது அமல் என்னவென்றால் சபருக்கு, அதாவது பொறுமைக்கு. பொறுமையாக இருக்கவங்களுக்கு அல்லாஹ் வந்து மலக்குங்களை பார்த்து சொல்கிறான், ஒரு அடியானுடைய பிள்ளைய அல்லாஹ் மௌத்தாக்குறான். அல்லாஹ் ஒரு குழந்தைய அந்த அடியான்ட்டிருந்து எடுத்துக்கிறான். அப்போது அல்லாஹ் மலக்குமார்கிட்ட கேட்குறான், என் அடியானுடைய பிள்ளையை கொண்டு வந்துட்டீங்களே. அதற்கு மலக்குங்கள் சொல்கிறாங்க, ஆம் யா அல்லாஹ் கொண்டு வந்துட்டோம். அதற்கு அல்லாஹ் சொல்கிறான், அவனோட ஈரக்கொலையை கொண்டு வந்துட்டீங்களே அப்படின்னு. இந்த பிள்ளையை மவுத்தாக்கி கொண்டு வந்த நேரம் என் அடியான் என்ன சொன்னான்னு அல்லாஹ் கேட்குறான். அதற்கு மலக்குங்க சொல்கிறாங்க, இன்னா இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜியூன். உடனே அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கத்தில் என் அடியானுக்கு மாளிகையை கட்டுங்க அப்படின்னு. அந்த மாளிகைக்கு ஒரு பேரை வைங்க. அந்த பேர் என்ன தெரியுமா? பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு.
ஏழாவது அமல் என்னவென்றால், ஒரு நாளைக்கு சுன்னத் தொழுகை பன்னெண்டு ரக்காய் தொழுவது. யார் ஒதுவை கரெக்டாக செஞ்சுட்டு இந்த சுன்னத் தொழுகை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் தொழுகிறார்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை தருவான். எட்டாவது அமல் என்னவென்றால், அது வியாபாரிகளுக்கு. சில சஹாபாக்கள் வியாபாரம் செய்ய மாட்டார்களாமா. இந்த அமலை செய்வதற்காகவே மார்க்கெட்டுக்கு போவாங்களாம். கடை வச்சுருக்கவங்க, மார்க்கெட் வச்சுருக்கவங்களாம் இந்த துவாவை எழுதி வைங்க. அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க இந்த துவாவை, லா இலாஹா இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்க் வலஹுல் ஹம்த் யுஹி வ யுமீத் வஹுவ ஹய்யுல் யா யமூத் பியதிஹில் ஹைர் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துவாவை ஓதினால் பத்து லட்சம் நன்மை எழுதப்படும். அதேபோல் பத்து லட்சம் பாவம் மன்னிக்கப்படும். பத்து லட்சம் தர்ஜா உய உயர்த்தப்படும். இது மட்டும் இல்லாமல் சொர்க்கத்தில் அல்லாஹ் மாளிகையை கட்டிடுவான். ஒன்பதாவது அமல் என்னவென்றால், ரெண்டு விட் விடயத்தை விட்டால் சொர்க்கத்தில் மாளிகை. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்போ ரெண்டு பேர் சண்டை பிடிக்கிறாங்க, உங்ககிட்ட நியாயம் இருக்குது, ஆனால் நீங்கள் அமைதியாக போயிட்டீங்கன்னா, திருப்பி சண்டை பிடிக்காமல் அமைதியாக இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடு எடுத்து தரேன் அப்படின்னு, அதாவது சொர்க்கத்தில் மாளிகையை எடுத்து தரேன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், ஜோக் பண்ணுறதா இருந்தாலும் பொய் பேசக்கூடாது. ஜோக்குக்காக கூட பொய் பேசக்கூடாது. ஜோக்காக சொல்கிறேன்னு சொல்லி சிரிக்க வைக்கிறேன்னு சொல்லி நிறைய பேர் பொய் சொல்லுவாங்க, அந்த பொய்யை கூட சொல்லக்கூடாது. மூணாவது என்னவென்றால், சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தனது குணத்தை அழகாக்கி கொண்டார்களோ அவங்களுக்கு மூணு சொர்க்கம். விவாதத்தை விட்டு யார், பொய்யை விட்டு யார் நல்ல குணத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் மூணு மாளிகையை சொர்க்கத்தில் தரான். பத்தாவது அமல் என்னவென்றால், அவங்களுக்கு எப்பேற்பட்ட மாளிகையை கிடைக்கும் என்றால், உள்ளே இருந்து பார்த்தா எல்லாம் வெளியே தெரியும். அப்படி என்றால் என்ன? கிளாஸாலையும் முத்தாலையும் ஆக்கப்பட்ட மாளிகையாக இருக்க வேண்டும். அது அந்த மாளிகை யாருக்கு தெரியுமா? மூணு அமல்கள் செய்கிறவங்களுக்கு. மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, ஏழைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது. இரண்டாவது என்னவென்றால் சலாமை பரப்புவது. யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாரை பார்த்தாலும் சலாம் சொல்லுவது. மூன்றாவது, எல்லா மக்களும் தூங்குற நேரத்தில் இவர் மட்டும் எழுந்து தொழுவது. எல்லாம் தூங்கிட்டு இருக்க நைட் நேரத்தில் எந்திரிச்சு தொழுகிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு இந்த மூணு அமல் செய்கிறவங்களுக்கு அந்த கண்ணாடி மாளிகையை அல்லாஹ் கொடுப்பான். முத்தாலையும் கண்ணாடியாலையும் ஆக்கப்பட்ட சொர்க்கத்தில் ஒரு அழகான மாளிகையை அல்லாஹ் தருகிறான்.
இன்ஷா அல்லாஹ் நம்மளால் முடிஞ்ச அமல்களை செஞ்சு சொர்க்கத்தில் மாளிகை பெறலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. அதே மாதிரி என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.